T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமது வியூவர் முகமது ஃபரீத் அப்படிங்கிறவர் எனிமா எடுக்கலாமா, எந்த அளவில் எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க கேட்டிருந்தார். ஸோ அதற்கு விளக்கம் தரும் வகையில் தான் இந்த பதிவு இருக்குது. யூஸ்வலாக எனிமா அப்படிங்கிறது என்ன, ஒரு அரை லிட்டர் இல்லைன்னா ஒரு லிட்டர் தண்ணீரை வந்து ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷரில் ஆசனவாயின் வழியாக செலுத்தும் பொழுது அந்த ப்ரெஷர் வந்து உள்ள அந்த மலக்குடல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி அந்த ஃபோர்ஸோட மலம் வந்து வெளியே தள்ளப்படும். ஸோ இந்த ப்ரொசீஜர் தான் எனிமா அப்படிங்கிறதுல நடக்குது. இன்றைய நிகழ்வுகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சர்ஜரி பண்ணக்கூடியவங்க, அது மாதிரி இயற்கை முறையில் பிரசவிக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி இல்லை நாட்பட்ட மலச்சிக்கல் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் எனிமா கொடுப்பது ஒரு வழக்காக வந்து இருக்கிறது. ஸோ இப்போ இப்போ மட்டும் இல்லை, நமது பாரம்பரிய மருத்துவ முறையில் யூஸ்வலாக நம்மளுடைய சித்த மருத்துவ முறையில் பீச்சுன்னு சொல்லுவோம், அதே மாதிரி ஆயுர்வேத மருத்துவ முறையில் வஸ்தின்னு சொல்லுவோம். அதாவது மோஷன் போகுது அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, அதாவது டாய்லெட் போகலை அப்படிங்கிறதுக்காக மட்டும் கிடையாது, குடல் சுத்தம் அப்படிங்கிறதுக்காக மட்டும் கிடையாது. நிறைய நோய் நிலைகளில் கூட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வஸ்தி வந்து நம்ம வந்து கொடுப்போம். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக செயலிழப்பு உள்ளவங்களுக்கு சில கஷாயம், வார்ணாதி கஷாயம் போன்றவற்றை வந்து நம்ம வஸ்தியாக கொடுப்போம். ஸோ இது வழக்குகளில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே மாதிரி ரொம்ப ஃபீவர் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கும் எனிமா தெரப்பி வந்து அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் என்ன ஒரு விஷயம் என்ன டவுட் என்ன அப்படின்னா, நான் எனிமாவை டெய்லி எடுக்கலாமா, இல்லை எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக எனிமாவை எடுக்கலான்னு. ஏன்னா நம்மிடம் கன்சல்டேஷனுக்கு வந்த ஒரு சகோதரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மலச்சிக்கல் இருக்குது, நான் டெய்லி எனிமா எடுக்கிறேன், எனிமா எடுக்கலை அப்படின்னா எனக்கு மலச்சிக்கல் ஏற்படுது அப்படிங்கிறாங்க. ஸோ அதற்கு விளக்கம் தரும் வகையில் தான் இந்த பதிவு இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, டெய்லி எந்த காரணமும் இல்லாமல் டெய்லி எனிமா எடுக்கலாமான்னா கண்டிப்பாக எடுக்கக்கூடாது, அது ஏற்புடையது கிடையாது. ஏன்னா நம்ம நம்ம உள் அது மாதிரி மூல நோய் உள்ளவர்கள் மூல நோய் உள்ளவர்களும் எனிமா வந்து எடுக்கக்கூடாது. நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணுறப்ப அதற்கு ஏதாவது பிரச்சனைகள் ஆகிடும். அதே மாதிரி உள்ள அந்த மலக்குடல் கீழே அந்த கோலான்னு சொல்லக்கூடிய அந்த குடல்களுடைய எண்டு போன்ற விதத்தில் ஓட்டைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. தொடர்ந்து கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் போன்றவை. ஸோ வெளியிலேருந்து ஏதாவது தொற்று நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த எனிமா டியூபால் வர வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எனிமா கொடுக்கும் பொழுது சில பேருக்கு அந்த உப்புக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலக்ட்ரோலைட்ஸ், அது சீராக இல்லாமல் போயிடும். அதிக அளவில் கொடுத்து போகும்பொழுது சோடியம் இதெல்லாம் கொஞ்சம் வெளியேறிடுச்சு அப்படின்னா, சத்துக்கள் வெளியேறும் பொழுது நமக்கு ஒரு உடம்புல அசௌகரியம், மயக்கம் போன்றவை வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எலக்ட்ரோலைட்ஸையும் நம்ம வந்து கவனத்தில் வந்து கொள்ளணும். இன்னொன்று, நம்ம நல்ல கட் பாக்டீரியான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் எனிமா நம்ம தொடர்ந்து கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நல்ல பாக்டீரியாக்களும் வெளித்தள்ளப்படும். ஸோ அதனால் என்ன அப்படின்னா, எனிமா கொடுக்கறது தேவையா, அத்தியாவசியமாக, மருத்துவரின் அறிவுரையின் பேரில் எனிமா எடுக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எனிமா நான் இந்த சகோதரிக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, ஏன் நீங்கள் இப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் எனிமா கொடுக்குற ஒரு விஷயம் நல்லதுன்னு தோணுச்சு, ஆனால் கடைசியில் அது விட்ட பிறகு வரவே இல்லை அப்படின்னு. ஏன்னா யூஸ்வலாக இந்த மசில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோலான் மசில் மெமரின்னு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஒரு இந்த மலம் வந்துருச்சு அப்படின்னா, அங்கே வந்து தேங்கி நின்றுச்சு அப்படின்னா அந்த தசைகள் வந்து வெளியே சுருங்கி வெளித்தள்ளணும் மலத்தை அப்படிங்கிற ஒரு மெமரியை வந்து இருக்கும். ஆனால் இந்த எனிமா தொடர்ந்து கொடுக்கும் பொழுது அந்த தசைகளானது அந்த ஞாபகத்திறனை வந்து இழந்துடும். ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின் பிற்காலத்தில் உங்களுக்கு நிரந்தரமாக மலச்சிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட்டு போயிடும். நீங்கள் எனிமா கொடுத்தாதான் உங்களுக்கு ம மலம் வெளியேறும் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் நோய் நிலைகளில் என்ன வகையான எனிமா கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா அது நல்லது உடல் ஆரோக்கியத்துக்கு. அதை மீறி தொடர்ந்து முறையற்று எடுத்தோம் அப்படின்னா அது உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும், ஏன் சிறுநீரக செயலிழப்பை கூட ஏற்படுத்தும். நன்றி.